அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதிகாலை நேரம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் சேவல்கள் கூவுகின்ற சப்தத்தை கேட்டால் அல்லாஹுவிடம் அவனுடைய அருளை கேளுங்கள். சேவல் வானவரை பார்த்திருக்கின்றன, எனவேதான் கூவுகின்றன. இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 3303 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சேவல் கூவுகின்ற நேரம் என்பது அதிகாலை நேரம் என்றுதான் அறியப்பட்டிருக்கிறது. எனவே அதிகாலையில் விழித்தெழுந்திருப்பது அது வானவர்களுடைய அந்த சந்திப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதிகாலை தொழுகையில் இரவு நேரத்து வானவர்களும் பகல் நேரத்து வானவர்களும் ஒன்று சேர்கின்றனர். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நீங்கள் விரும்பினால் நபியே அதிகாலையில் ஓதுவதை கடைபிடியுங்கள், ஏனெனில் அதிகாலையில் ஓதுவது வானவர்களால் சாட்சியம் சொல்லக்கூடியதாகும் என்ற அல் குர்ஆன் அத்தியாயம் 17 சூரத்து பனி இஸ்ராயில் வசனம் 78 ஓதிக்கொள்ளுங்கள் என்றும் கூறியிருக்கிறார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அதிகாலை தொழுகையானது வானவர்கள் கலந்து கொள்ளும் தொழுகையாகும் என்று தெளிவுபடுத்தியிருக்கிறான். பொதுவாகவே மருத்துவத்துறையில் நரம்பியல் அந்த துறை சார்ந்த ஆராய்ச்சியாளர்கள் மனித மூளையினுடைய ஆற்றலை நவீன கருவிகளை கொண்டு ஆய்வு செய்தார்கள். மூளையின் ஆற்றல் முழுமையாக அறியப்படவில்லை என்றாலும் அவர்கள் கண்டுபிடித்தவரை சரியாக மனிதனுடைய மூளையின் ஆற்றல் 30 முதல் 40% இருக்கிறது. ஆனால் அதிகாலை வேளையிலே அந்த நேரத்திலே சூரிய உதயத்திற்கு முன்பாக சுமார் 1.5 மணி நேரம் மனித மூளையின் ஆற்றல் 70% இருக்கின்றது. அந்த வேளையிலே யார் விழித்து அன்றைக்கு உண்டான காரியங்களுக்காக வேண்டி தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறாரோ அவர் தன்னுடைய இந்த ஆற்றலின் அடிப்படையிலே பல்வேறு விதமான வெற்றி அடைவதற்கு உண்டான சாத்திய கூறுகள் உண்டு என்று இன்றைக்கு அறிவியல் சார் வல்லுநர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். பெண்களுடைய வயிற்றிலே கருவுருவாக காரணமான சினை முட்டை, அதனுடைய உற்பத்தி அவர்களுடைய உடலில் வெப்பநிலை சீராக இருப்பதன் மூலமாகத்தான் ஏற்படுகிறது. அதிகாலை நேரத்தில் அவர்களுடைய உடம்பிலே தண்ணீர் பட்டு அங்க தூய்மை என்கின்ற அந்த காரியத்தை செய்தாலும் அல்லது குளிப்பை நிறைவேற்றுவதன் மூலமாக தண்ணீர் படுகின்ற போது பெண்களுடைய உடலில் வெப்பநிலை சீராக இருக்கின்றது என்பதையும் விஞ்ஞானிகள் தெளிவுபடுத்துகிறார்கள். இதன்படி ஒரு பெண்மணி அதிகாலையில் எழுந்து குளித்து அல்லது அங்க தூய்மை செய்து அதிகாலை தொழுகையை தொழுவதால் அவர்களுடைய உடம்பில் வெப்பநிலை சமச்சீராக இருக்கும். அதிகாலையினுடைய மகத்துவத்தை மனிதர்களை விட மற்ற உயிரினங்கள் நன்கு அறிந்து வைத்திருக்கின்றன. எனவேதான் மனிதர்களை தவிர்த்து உண்டான மற்ற ஜீவராசிகள் எல்லாமே இந்த அதிகாலை வேளையை முழுமையாக பயன்படுத்துகின்றன என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆக அதிகாலை என்பது வானவர்கள் வருகை தருகின்ற வேளை என்பதோடு மாத்திரமல்லாமல் மனிதனுடைய மூளையினுடைய ஆற்றல் திறன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வேளை என்பதனால் அந்த வேளையிலே அந்த நேரத்திலே அதிகாலையிலே எழுந்து படிப்பதின் மூலமாக மாணவர்கள் தங்களுடைய உயர்ந்த கல்வித்திறனை ஆற்றலை பெற்றுக்கொள்ள முடியும். மற்ற பணிகளுக்காக வேண்டி தங்களை ஈடுபடுத்திக் கொள்கின்ற அத்தகைய நபர்கள் இந்த அதிகாலையிலே எழுந்து ஈடுபடுத்துவதன் மூலமாக அவர்கள் வாழ்க்கையிலே வெற்றி அடைவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அதிகாலையிலேயே விழித்தெழுந்து அவனை வணங்கி வழிபட்டு அன்றாடு உண்டான அந்த காரியங்களை முழுமையாக நிறைவு செய்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.